மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் அருளிச் செய்த சூரியக் கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் காலத்தின் சிரிப்பு. சிரிப்பாய் சிரிக்கும் சிரிப்பை கேளுங்கள். உங்கள் ஒடுக்கம் என்ற ஆணவத்தில் இருந்து ஓங்குதலுக்கான சூத்திரம் தேடுங்கள். சகலமும் சித்தி பெறும். <laughs> அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே இதுவான்மீகம். கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம். அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே இதுவான்மீகம். கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம். இதுதான் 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 சரியெனும் அறிவா பிரம்மாண்டம். இதுதான் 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 சரியெனும் அறிவா பிரம்மாண்டம். ஓங்குதல் உணரா ஒன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம். ஓங்குதல் உணரா ஒன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம். இங்கெல்லாம் பலிபீடம். <laughs> அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே இதுவான்மீகம். கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம். எதுதான் ஒடுக்கம் எதுவரை ஒடுக்கம் உணர்ந்தால் பேரின்பம். அதுவரை ஒடுங்கி ஓங்குதல் அதிர்ந்தால் விளங்கும் நிகழ்காலம். எதுதான் ஒடுக்கம் எதுவரை ஒடுக்கம் உணர்ந்தால் பேரின்பம். அதுவரை ஒடுங்கி ஓங்குதல் அதிர்ந்தால் விளங்கும் நிகழ்காலம். கால எல்லையின் எல்லையை காட்டும் காலமென் கையிருப்பு. கால எல்லையின் எல்லையை காட்டும் காட்டுமென் கையிருப்பு. காலாதீத காலமுணர்த்தும் கால ஞானமே உன் படிப்பு. வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு. கால எல்லையின் எல்லையை காட்டும் காலமென் கையிருப்பு.
காலாதீத காலமுணர்த்தும் கால ஞானமே உன் படிப்பு. வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு, வேறெல்லாம் இங்கே வெறும் சிரிப்பு. <laughs> அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே இதுவான்மீகம். அடக்க முடியாமல் சிரிப்பு வருகுதே இதுவான்மீகம். கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம். கோடி சடங்குகள் கட்டிய கட்டின் முடிச்சாமை ஞானம். இதுதான் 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 சரியெனும் அறிவா பிரம்மாண்டம். ஓங்குதல் உணரா ஒன்றனின் பாடம் எல்லாம் பலிபீடம், இங்கெல்லாம் பலிபீடம், இங்கெல்லாம் பலிபீடம். <laughs>